மகளிர் உரிமைக்காக அவரும் போராடி மக மகளிர் உரிமைக்காக அவரும் போராடி இருக்கார்.
போராளி இல்லைன்னு சொல்லுவாங்க, என்ன முரண்?
அதுக்கு முன்னாடி எங்க எங்க பாட்டன் முப்பாட்டெல்லாம் பரம்பரை பரம்பரையா நாங்கள் போராடி இருக்கோம். அப்போ அயோத்தியாசர் ரெட்டமலை சீனிவாசன் எங்க பாட்டன் தாத்தெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ஒட்டுமொத்தமா போராளி அல்ல,
இவங்க சிங்கார வேலர் ஜீவானந்தம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நாங்கெல்லாம் மகளிர் உரிமையை வேணாம் நம்ம தம்பி நீங்க பேசுனீங்க, பாரதி பாடுனா, உங்களுக்கு முன்னாடி பாரதி பாடுனா நீங்க பேசுனீங்க, அதை சட்டமாக்கி தந்தது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் தான். அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும்.
ஆனா போராளி அல்ல. அந்த முரண்
போராளி என்னால் நான் சொல்ற ஒப்பீடு வேற. நான் சொல்ற ஒப்பீடு என்னன்னா, எங்க தாத்தா முத்துராமலிங்க தேவரை வந்து நீங்க சாதிய குமிழுக்குள்ள அடக்கிறீங்கிற வழி எனக்கு இருக்கு. இப்ப நீங்க மூக்கையா தேவரே அப்படிதான் அடக்கிறீங்க. நீங்க தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் இல்லாத வெற்றிடத்தையும் இந்த பக்கம் சுபாஷ் சந்திர போஸ் மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் இல்லாத வெற்றிடத்தையும் ஒரே நேரத்தில் இட்டு நிரப்பிய ஒரு இந்திய தலைவர் வந்து இந்த நிலப்பரப்பில் தலைவர் வந்து எங்க தாத்தா மூக்கையா தேவர் தான். அப்ப அந்த இதை பேசும்போது நீங்க தேவர்னா இவர் தேவர், இவர் சாதி வெறியரு, இப்படி நீங்க கட்டமைக்கிறத வந்து த சகித்துக்கிற முடியல. ஏன்னா சாதிய எண்ணம் கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகிவிடும், சாதிய எண்ணம் கொண்ட சிந்தனை கொண்டவன் இறைவனை வழிபடவே அருகதையற்றவர்னு பேசியிருக்காரு. அதையெல்லாம் நீங்க எடுத்து பேசவே மாட்டேங்கிறீங்க. வைத்தியநாதர் கோயில் நிலை போராட்டம் தொடங்கும் போது எல்லாரும் எதிர்த்த போது நீங்க கூட்டிட்டு போங்க ஐயரை, நான் உங்க கூட வர யார் எதிர்க்கிறாங்கன்னு பார்த்தது அவ ஒரு ஒரு குரல் தான் கட்டுச்சு தென் மாவட்டங்கள்ல இருந்து. அப்ப அதையெல்லாம் பேச மாட்டேங்கிறீங்க. அப்ப அது அந்த வழியா இருக்குல்ல. அதுக்கு தான் நம்ம வந்து என்ன சொல்றோம், திருமணமே வாழ்நாளில் செய்து கொள்ளாது இருந்த சொத்தையெல்லாம் ஏழைகளுக்கு எழுதி கொடுத்துட்டு போன அவரு சாதிய குறியீடு, சாதிய தலைவர், சாதிய அடையாளம். சரி, எழுபது வயசுல எனக்கு பின்னாடி என்னுடைய சொத்தை நிர்வகிக்க உண்மையான ஒரு வாரிசு தேவைப்படுதுன்ட்டு ஒரு திருமணம் செய்கிறவர் எப்படி அவர் முதலாளி தானே, எப்படி போராளி? தனக்கு பின்னாடி சொத்தை பாதுகாக்க ஒரு ஆள் வேணும்னு நினைக்கிறவர் வந்து முதலாளி தான், போராளி கிடையாது.
அந்த சொத்து வந்து இயக்கத்துக்கு தான் போச்சு, இயக்கம் சார்ந்து போச்சு.
இப்ப யார்கிட்ட இருக்கு அந்த சொத்து?
அதே போல தானே முத்துராமலிங்க தேவர் அவர் அது வந்து ட்ரஸ்ட்டுக்கு தானே போனது, ரெண்டு ஒண்ணு தானே,
அந்த சொத்து அந்த சொத்து யார்கிட்ட இருக்கு? இப்ப யார்கிட்ட இருக்கு?
அந்த இயக்கத்துக்கு தானே இருக்கு, இயக்கம் சார்ந்து தானே இருக்கு. இப்போ நான் சொன்னா நாம் தமிழ் சோர்ஸ் இருக்கு, அதே போல தானே இயக்கத்துக்கு இருக்கு.
அப்படி இருக்கா?
அதை எப்படி நீங்க முதலாளி அப்படியெல்லாம்
முதலாளி தான்ப்பா. சொத்தை பாதுகாக்க வாரிசு என்னைக்கு தேடிட்டீங்களோ அன்னைக்கு முதலாளி தான். அது அன்னைக்கு அன்னைக்கும் உங்க கூட எங்க ஐயா வீரமணி இருந்தாரு. அப்ப அவர்கிட்ட கொடுக்காம வேற ஆள்கிட்ட கொடுத்து இப்ப கடைசியா அவர்கிட்டே வந்துருச்சு. அது அவர்கிட்டே கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
கண்ணு கடையை திறந்து.